Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
Amit Shah அவர்கள் மதுரை வந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்காங்க. குறிப்பாக திமுக ஆட்சி அப்படின்றது ஊழல் ஆட்சியாக இருக்கு. இதை அகற்றுவதுதான் பாஜக தொண்டர்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கணும். அடுத்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல மலர்ந்தே தீரும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக நம்பிக்கையாக தெரிவிச்சிருக்காங்க. சோ மதுரையை பேஸ் பண்ணி Amit Shah அவர்கள் வருவதற்கான காரணம் என்ன? அங்க பாஜக மீட்டிங் நடத்த காரணம் என்ன? எப்படி பாக்குறீங்க?
அதான் முதல்ல இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒண்ணு அதிமுகவுக்கு நேரம் சரியில்லை, அதிமுகவுக்கு நிறைய சிக்கல்கள் நேச்சுரலாவே இருக்கு. ரெண்டாவது, பாஜகவை பொறுத்தளவுல அவங்களோட செயல்பாடுகள் திமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்துறதை விட அதிமுகவுக்கு அதிகமான டேமேஜை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ இப்போ நேச்சுரலாவே இப்போ அதிமுகவுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. ஒரு சைட்ல பார்த்தோம்னா மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து கையை விட்டு போயிட்டாங்க. சவுத்துல அதிமுக ரொம்ப வீக்கா இருக்காங்க. டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா எல்லாம் வெளில போனதுக்கு அப்புறம் தேவர் கம்யூனிட்டியும் பெரிய லெவல்ல பேக் பண்ணல அதிமுகவை. இதெல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதை தாண்டி இப்ப எலெக்ஷன் கிட்ட நெருங்கிட்டு வரும்போது பாமகவுக்குள்ள பிரச்சனை வருது. ஸோ நாளைக்கு பாமக அதிமுக கூட அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருக்கும்போது இப்ப பாமகவுக்குள்ள சிக்கல் நடக்குது. அப்ப பாமக அலைன்ஸ்குள்ளே வந்தாலும் வீக்கா இருப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு சிக்கல் தான். அதே மாதிரி தேமுதிகவும் பார்த்தோம்னா அவங்க ஒண்ணு அன்ஹாப்பியா இருக்காங்க, ரெண்டாவது அந்த கட்சியும் பார்த்தோம்னா பலவீனப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா விஜயகாந்த் அவர்களோட மறைவுக்கு அப்புறம் அந்த கட்சி இன்னும் வேகமா தான் பலவீனப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் அதிமுகவுக்கு ஏற்கனவே இருக்கு. இது போக இப்ப Amit Shah அவர்கள் திரும்பவும் அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக அதிமுக ஆட்சி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதிமுகவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா, அதிமுகவோட ஆட்சி தான் நடக்கும் அப்படின்றதுதான் அதிமுகவோட ஸ்டாண்டா இருக்கு. ஸோ இப்படிலாம் பேசும்போது இந்த அலையன்ஸ்குள்ள சிக்கல் இருக்கு, ஏதோ ஒரு வகையில அலையன்ஸ் ஜெல் ஆகல. அது போக EPS பலவீனமாகவும் காட்டும். அதிமுக கண்ட்ரோல்ல இந்த அலையன்ஸ் இல்ல, பிஜேபியோட கண்ட்ரோல்ல தான் இந்த அலையன்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜையும் அது ஏற்படுத்தும்.
இல்ல, நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த மீட்டிங்ல சொல்லும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல் முதலமைச்சராக ஆக்குறதான் இந்த கூட்டணியோட வேலை அப்படின்றாங்க. சோ அவங்க கரெக்டா தான் செயல்படுறாங்களோ?
அஃப்கோர்ஸ் நீங்க EPS அவர்களை தான் நீங்க டெஃபினட்டா முதல்வர் ஆக்கி ஆகணும் இன்கேஸ் அவங்க ஜெயிச்சாங்கன்னா. பட் இப்ப அவரு சொல்றதுக்கு நேர் மாறான இன்னொரு விஷயம் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்களே. ஏற்கனவே Amit Shah வந்தப்ப ஆஹ் கூட்டணி ஆட்சி அப்படின்ற குழப்பம் ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் அதுக்கு விளக்கம்லாம் கொடுக்குறாங்க. இப்பவும் ADMK ஓட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா அதிமுக ஆட்சி தான் நடக்கும் அப்படின்றதான் அவங்களோட ஸ்டாண்டா இருக்கு. பட் நீங்க நேர் மாறான விஷயத்த நீங்க சொல்றீங்க. சோ
ஒருவேளை இந்த கூட்டணி இங்க ஆட்சி பண்ணும் அப்படின்னு சொல்றதுதான் அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்களோ
தெரியல, அதுக்கான ஒரு பொருள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
ஆஹ் அவர் சொல்ற விஷயத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதை வச்சு நம்ம பார்க்கும்போது பாஜக அதிமுக ஆட்சின்னு அவர் சொல்றாரு, பாஜகவை ஃபர்ஸ்ட் அவர் போடுறாரு, அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது டெஃபினட்டா என்ஜாய் பண்ண மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்க அதிமுக. சாதாரணமா மக்கள் பார்க்கும்போதும் இந்த அலையன்ஸ்குள்ள நிறைய சிக்கல்கள் இருக்கு, இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகல அப்படின்ற ஒரு பார்வையை தான் ஏற்படுத்தும். மூணாவதா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அலையன்ஸ் நல்லா ஒர்க் ஆகணும்னா பாஜக செகண்ட் ஃபிடில் ரோல் பிளே பண்ணும். கொஞ்சம் ரிவர்ஸ் போய் கொஞ்சம் அமைதியா இருந்தா போதும், பாஜக அமைதியா இருந்தா போதும், அதிமுக வேலையை ஸ்மூத்தா முடிச்சிருவாங்க. அதை விட்டுட்டு பாஜக கூட்டணியை உருவாக்குறதுல நாங்க ரொம்ப ஆக்டிவா இருக்கோம், டிவிகே உள்ள கொண்டு வர நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், இந்த கட்சியை உள்ள வருவாங்களா வரமாட்டாங்களா, இதெல்லாம் நீங்க அதிமுக கிட்ட விட்டுட்டு நீங்க குவைட்டா இருந்தாலே போதும். திமுகவை வீழ்த்துறதா உங்களோட பிரதானமான நோக்கம்னா பாஜக அமைதியா இருந்தாங்கன்னா அதிமுக அந்த வேலையை பார்த்துருவாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா பாஜக அக்ரஸிவான ரோல் பிளே பண்றாங்க. அப்படி பண்ணும்போது அதிமுக ரொம்ப பலவீனமா தோற்றமளிக்கிறாங்க.
ப்ரொஜெக்டா
உண்மையும் அதுதான், அதிமுக பலவீனமா தான் இருக்காங்க, EPS அவர்களும் பலவீனமா தான் இருக்காரு, அதெல்லாம் உண்மைதான். பட் இருந்தாலும் அந்த இமேஜை வெளியில நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியாது. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க அண்ணாமலை அவர்களை ரிப்ளேஸ் பண்ணும் போதே பரவலா சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, பாஜகவை வளர்க்கணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் பெஸ்ட் சாய்ஸ். ஸோ அவரு அதிமுக திமுக ரெண்டு பேரும் எதிர்த்து அரசியல் பண்ணுவாரு, அவரு கரெக்டா இருந்திருப்பாரு. பட் இப்ப நமக்கு தேவை திமுகவை வீழ்த்தணும். திமுகவை வீழ்த்தினாதான் டுவெண்ட்டி நைன்ல பாஜகவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால நயினார் நாகேந்திரன் கரெக்டான ஆளா இருப்பார் அப்படின்றதுதான் இனிஷியலா வைக்கப்பட்ட வாதங்கள். பட் இப்ப என்ன ஆகுதுன்னா, அண்ணாமலை அவர்கள் செஞ்ச வேலையை இப்ப Amit Shah பண்ணிட்டு இருக்காரு. அவரு ADMK வுக்கு தான் டேமேஜ் ஏற்படுத்திட்டு இருக்காரு, அலைன்ஸை ஜெல்லாக விடாம அவர் பண்ணிட்டு இருக்காரு. சோ நமக்கு தெரியல, உள்ளுக்குள்ள மேபி அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட வேற விஷயங்களும் பேக் பிஹைண்ட் the screen நடக்கலாம். பட் வெளியில இந்த விஷயங்கள் நடக்க நடக்க அது இந்த அலைன்ஸை ஜெல்லாக விடாது. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, நீங்க ஹிந்துத்துவா பாலிடிக்ஸ் அக்ரெசிவா கையில எடுக்கிறீங்க. ஹிந்துத்துவா பாலிடிக்ஸ் நீங்க அக்ரெசிவா கையில எடுத்தாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அது சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுல மைனாரிட்டி போலரைசேஷன் நடந்துருச்சு. மைனாரிட்டி ஓட்ஸ் கம்ப்ளீட்டா திமுக கிட்ட போயிட்டாங்க. But majority polarisation, Hindu population இன்னும் அந்த மாதிரி போலரைஸ் ஆகல. அவங்க எல்லாம் போலரைஸ் ஆகி ஹிந்துஸ் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு இன்னும் வரல. சோ அப்படி இருக்கும்போது நீங்க ஹிந்துத்துவ பாலிடிக்ஸை கையில எடுத்தீங்கன்னா அதுவும் அதிமுகவுக்கு பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா பாஜகவை பொறுத்தளவுல போன எலெக்ஷன்ல தான் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, ஏறக்குறைய பத்து பர்சன்ட் ஓட் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மெஜாரிட்டி தமிழர்கள் இன்னும் பாஜக சைடு போறதுக்கு அவங்க தயாரா இல்லை. சோ அப்படி இருக்கும்போது நீங்க ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ் ரொம்ப அக்ரெசிவா கையில் எடுத்தீங்கன்னா அதுவும் அதிமுகவுக்கு டேமேஜ் ஏற்படுத்தும். ஏற்கனவே பாஜக அதிமுகவுக்கு ஒரு லைபிலிட்டி தான், ஒரு பெரிய ஒரு சுமை தான். நீட் இஷ்யூ அதிமுக கையில் எடுத்தா என்ன கேட்கறாங்க, அப்ப நீங்க அலைன்ஸ்ல இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. நாளைக்கே டீலிமிட்டேஷன் ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா அதுவும் சிக்கல் தான். மும்மொழி கொள்கை கையில் எடுத்தா அதுவும் அதிமுகவுக்கு ஒரு சிக்கல் தான். ஏற்கனவே நீங்க ஒரு பெரிய லைபிலிட்டியா பெரிய ஒரு சுமையா தான் அதிமுகவுக்கு இருக்கீங்க. இதுல நீங்க அக்ரஸிவான ஹிந்துத்துவ பாலிடிக்ஸை கையில் எடுத்தீங்கன்னா அது இன்னும் பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்தும். மைனாரிட்டிஸை தவிர அதிமுக வாக்காளர்கள் நிறைய பேருக்கும் ஆன்டி பிஜேபி ஃபீலிங்ஸ் இருக்கும். ஆன்டி பிஜேபி ஓட்ஸும் அதிமுகவுக்குள்ள இருக்கு. ஸோ அவங்கள அது வெளியே தள்ளிரும். ஸோ அதனால பாஜகவை பொறுத்தளவுல அமைதியா இருந்தாலே அவங்க பெட்டரா திமுகவை ஃபைட் பண்ணலாம். பட் அதை தாண்டி இந்த மாதிரி ஏகப்பட்ட குடைச்சல்களை பண்ணும்போது அதிமுகவுக்கும் இபிஎஸ்க்கும் அது சிக்கல். ஆனா நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவுக்கு நேரம் சரியில்லை, எல்லாமே அவங்களுக்கு தப்பா தான் நடந்துட்டு இருக்கு அன்பார்ச்சுனேட்லி.
இன்னொரு பக்கம் அவர் பேசும்பொழுது தமிழ்நாட்டுல ஊழல் ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மாக்ல கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் கோடி வரை ஊழல் நடந்திருக்கு அப்படின்றதையும் அவர் Amit Shah அவர்கள் வெளிப்படுத்துறாங்க. சோ இடி சொன்னது என்னன்னா ஆயிரம் கோடி முறைகேடு தான் சொன்னாங்க. ஆனா Amit Shah அவர்கள் முப்பத்தைந்தாயிரம் கோடி வரை டாஸ்மாக்ல ஊழல் வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ Amit Shah அவர்கள் ஒரு உள்துறை அமைச்சர், தமிழ்நாட்டுல ஊழல் ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் இடி வந்து ரைட் நடத்திக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாட்டுல. சோ இதுக்கு எதுனா கனெக்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
டெஃபினட்டா ஏற்கனவே Amit Shah அவர்கள் சென்னைக்கு வரும்போதும் அவர் டாஸ்மாக் ஊழலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. நீங்க சொன்ன இந்த நம்பர்ஸ்லாம் அப்பயும் சொன்னாரு. அதுக்கப்புறம் இடி ரைட்ஸும் நடக்குது, அது ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவம் பெறுது. ஸோ இப்போ நான் இது இதையும் அப்படிதான் பாக்குறேன். பிஜேபியை பொறுத்தளவுல டாஸ்மார்க் அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. அவர் சொன்னதுல ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸ்லாம் கிடையாது. டாஸ்மாக்ல ஊழல் நடக்குது அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். டெஃபினட்டா அங்க ஏகப்பட்ட பெரிய லெவல் ஊழல் கண்டிப்பா டாஸ்மாக்லாம் நடக்குது. பட் பிஜேபியை பொறுத்தளவுல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா அவங்க ஸ்பெசிஃபிக்கா டாஸ்மாக்கை ஃபோக்கஸ் பண்றது ஒண்ணு, அதுக்கு எலெக்ஷன்ல ஒரு மைலேஜ் கொடுக்கும் அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, திமுக டாஸ்மாக நம்பி இருக்காங்க, அதுவும் ஒண்ணு. இப்ப திமுகவை பொறுத்தளவுல அந்த கட்சி பார்த்தோம்னா முன்ன மாதிரி இப்ப கிடையாது. பெரிய கேடர் ட்ரிவன் பார்ட்டிலாம் கிடையாது. தொண்டர்கள் பலத்துலலாம் அந்த கட்சி வந்து இன்னைக்கு நடக்கல, பண பலத்துலதான் அந்த கட்சி இன்னைக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. இது பிஜேபிக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும், நிறைய கட்சிகளுக்கு இது பொருந்தும். ஸோ இப்ப திமுக பணத்தை சார்ந்திருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளோ ஆஃப் மணி அவங்களுக்கு ரொம்ப அவசியம். அதுவும் குறிப்பா எலெக்ஷன் நெருங்கும் போது அந்த பணத்தோட தேவை இன்னும் அதிகமாகும். தொண்டர்களை உள்ள மொபிலைஸ் பண்றதுக்கு, கேம்பெயின் பண்றதுக்கு, ஓட்டு போடுறதுக்கு நீங்க காசு கொடுக்க போறீங்க, எல்லாத்துக்கும் காசு தான். ஸ்ட்ராட்டஜி டீம்ஸ், அது மட்டும் இல்லாம இப்ப திமுக கையில ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் இருக்காங்கன்றாங்க. யூஸ்வலா ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருப்பாரு, இப்ப இன்னும் நிறைய பேர் இருப்பாங்கலாம் இருக்காங்கன்னுலாம் சொல்றாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட செலவுகள் புதுசா கிரியேட் ஆயிருக்கு. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த செலவுகள்லாம் கிடையாது. சோசியல் மீடியா மேனேஜ்மெண்ட், அப்புறம் மீடியா மேனேஜ்மெண்ட், அது இதுன்னெல்லாம் இன்னைக்கு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது திமுகவோட பெர்ஃபார்மன்ஸை நீங்க வீக்கன் பண்ணணும், பலவீனப்படுத்தணும்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட அந்த பினான்சியல் சோர்ஸ் இருக்கு பாருங்க, அதை ஸ்குவீஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா திமுக வீக் ஆயிருவாங்க, அவங்களால பெருசா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த ஆங்கிள்லயும் ஒண்ணு பொலிட்டிக்கலாவும் டாஸ்மார்க் டார்கெட் பண்றது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நல்லது. ரெண்டாவது திமுகவை நீங்க ஸ்குவீஸ் பண்ணிடலாம், அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை நீங்க பலவீனப்படுத்த முடியும். ஸோ அதுக்கும் அவங்க யூஸ் பண்ணலாம் அதை.
ஆஹ் இந்த Amit Shah அவர்களின் ஸ்பீச் வந்து எந்த அளவுக்கு திமுகவை டேமேஜ் பண்ணுதோ அதே அளவுக்கு வந்து அதிமுகவும் டேமேஜ் பண்ணுது அப்படின்றதான் அவங்களுடைய பார்வையாக இருக்கா?
இன்ஃபேக்ட் நான் அதிமுகவுக்கு இன்னும் அதிகமான டேமேஜ் ஏற்படுத்துறாங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா
ஆனா ஒரு கட்சி வந்து வளராமே இருக்க முடியாதுல்ல. ஒரு கட்சி ஒரு ஆக்டிவா ஏதாவது பண்ணிக்கிட்டே தானே இருக்க முடியும் அப்படின்னு தானே பாக்குவாங்க. ஒரு கட்சியை தானே பார்க்கும்.
எக்ஸாக்ட்லி இப்போ Amit Shah அவர்களோட பேச்சு வந்து டெஃபினட்டா பாஜகவுக்கு நல்லதுதான். ஏன்னா பாஜகவோட ஐடியாலஜி ஹிந்துத்துவ ஐடியாலஜி. அப்படி இருக்கும்போது அந்த ஐடியாலஜியை ஃபோக்கஸ் பண்ணி Amit Shah அவர்கள் ஆஹ் அரசியல் ரீதியா காய்களை நகர்த்தும் போது அது பாஜகவுக்கு அது பெனிஃபிட்ஸை ஏற்படுத்தும், கொடுக்கும், லாபம் கொடுக்கும், அதுல பிரச்சனையே இல்லை. ஆனா அது அதிமுகவுக்கு அது சிக்கலை ஏற்படுத்துது இல்லையா? அதிமுக வந்து ஃபண்டமெண்டலி அவங்க ஒரு ஹிந்துத்துவ பார்ட்டி கிடையாது, அவங்க ஒரு செக்குலர் பார்ட்டி தான் அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது குறைந்தபட்சம் அவங்க அந்த இமேஜையாவது அவங்க மெயின்டைன் பண்ணணும். அப்பதான் ஓட்ஸை உள்ள கொண்டு வர முடியும். அதான் நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்னேன், தமிழ்நாட்டுல இன்னும் மெஜாரிட்டி ஹிந்துஸ் போல்ரைஸ் ஆகல. யூபியில ஆன மாதிரியோ குஜராத்ல ஆன மாதிரியோ மெஜாரிட்டி ஹிந்துஸ் இங்க போல்ரைஸ் ஆகல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா இருபத்தி ஆறுல உங்களுக்கு அது பாதிப்பை கண்டிப்பா ஏற்படுத்தும். ஸோ இப்போ உங்க டார்கெட் என்னன்றதை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. திமுகவை வீழ்த்துறது தான் உங்களோட பிரைமரி அப்ஜெக்டிவா, இல்லைன்னா உங்களுக்கு ஆஹ் பாஜகவை வளர்க்கிறது தான் அவங்களோட பிரைமரி அப்ஜெக்டிவான்னு முடிவு பண்ணிக்கோங்க. பாஜக வளர்க்கிறது,
இது வளர்ந்தாலே அது விழும் இல்லையா?
பாஜக வளர்ந்தா வீழும்னு நான் சொல்ல முடியாது. பாஜக சாரி இப்போ உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்ல திமுக வீழ்த்தணும்னா ADMK உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். ADMK வை நீங்க ஸ்ட்ராங்கா மெயின்டைன் பண்ணணும். ADMK ஸ்ட்ராங்கான பார்ட்டி அப்படின்ற இமேஜை மெயின்டைன் பண்ணணும். ஸோ ADMK பலவீனப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க பண்ணக்கூடாது. நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணீங்கன்னா மேபி உங்களுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் ஓட்ஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். ஆனா அது ADMK வோட ஓட்ஸ் ஹெவியா டேமேஜ் பண்ணும்ல. ADMK வுக்கு வர வேண்டிய ஓட்ஸ் எல்லாம் வரவிடாம பண்ணிடும் இல்லையா? ஏன்னா பிரைமரிலி ADMK தான் பெரிய பார்ட்டி, அவங்க தான் முக்கியமான சீட்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ண போறாங்க, அதிக அதிகப்படியான சீட்ஸ்ல அவங்க தான் போட்டியிட போறாங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெண்டு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா ஓட்ஸுக்காக நீங்க ADMK மாதிரியான ஒரு பெரிய பார்ட்டியை பலவீனப்படுத்த முடியாது இல்லையா?
ஒருவேளை பலவீனம் படட்டும்னு செய்யறாங்களோ?
அப்ப நீங்க அந்த ஸ்டாண்டை கரெக்டா எடுங்க. ஓகே, டுவெண்ட்டி சிக்ஸ் நமக்கு முக்கியம் இல்ல, அதிமுகவை பலவீனப்படுத்துவோம். டுவெண்ட்டி ஃபோர்ல தானே உங்க ஸ்டாண்டு. அண்ணாமலை இருக்காரு, ரெண்டு கட்சியும் அக்ரெசிவ் அட்டாக் பண்றாரு. அதிமுக பலவீனமானாதான் நம்ம ஸ்ட்ராங் ஆகும்னு அவருக்கு தெரியுது. அந்த வேலையை கரெக்டா பண்றாரு. இப்பயும் அதே இதை பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? அண்ணாமலை மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை இறக்கி விடுங்க, ADMK வை கழட்டி விட்டுருங்க. ADMK வை நீங்க கழட்டி விட்டாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இந்த எலெக்ஷன்ல கண்டிப்பா தோத்துருவாங்க, வீக் ஆவாங்க. அது பாஜகவுக்கு பெரிய ஒரு லாபம் தரும். ஆனா நீங்க அலைன்ஸ்லயும் அவங்க கூட இருந்துகிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது அது உங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது, உங்க வேலையும் நீங்க ஃபுல்லா பண்ண முடியாது. அதே மாதிரி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கும் அது ஆப்ஷன்ஸை கம்மி பண்ணும். ஆக்சுவலா நீங்க எதுக்கு இவ்வளவு சீக்கிரமா அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணீங்க? இந்த அலையன்ஸ் வந்து ஜெல் ஆகணும், சீக்கிரமா நம்ம அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணியாச்சுன்னா ஜெல் ஆகும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகும், இன்னும் கொஞ்சம் கூட ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கும் அப்படின்றதுக்காக தானே. அப்புறம் அலைன்ஸை சீக்கிரமா ஃபார்ம் பண்ணிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அப்ப நீங்க நீங்களே அந்த கெமிஸ்ட்ரியை டிஸ்ட்ராய் பண்றீங்க, நீங்க தான் பிரச்சனைகளை கிரியேட் பண்றீங்க. அப்ப அந்த அலைன்ஸ் ஜெல் ஆகாது.
இப்போ அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகாக ஓரங்கட்டப்பட்டாரு அப்படின்னு வந்து நிறைய டாக்ஸ் வந்து போயிட்டே இருக்கு. ஆனா நேற்று கூட வந்து மேடையில Amit Shah பக்கத்துல அண்ணாமலை அவர்களை உட்கார வைக்கிறாங்க. Amit Shah அவர்கள் வந்து பேச தொடங்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் பேரை சொல்லும் பொழுது நிறைய நிறைய வரவேற்பு கிடைக்குது. அப்பொழுது அண்ணா Amit Shah அவர்களே சிரிக்கிறாரு. ஓ சோ அண்ணாமலை அவர்களுடைய அந்த வருகை அப்படின்றது ஓரங்கட்டப்பட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல வேற ஏதாவது பொறுப்புகள் கொடுக்கப்படும், இன்னும் அவரு இந்த கரெக்ட் பாலிடிக்ஸா இருந்துகிட்டே இருப்பார்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே நம்ம பார்த்த நடந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் ஓரம் கட்டப்பட்ட மாதிரி தெரியல. ரெண்டாவது பிஜேபி லீடர்ஷிப் கிட்ட அவரு ஒரு நல்ல குட் புக்ஸ்ல தான் அவர் இருக்கார். ஸோ அந்த வகையில டெஃபினட்டா அண்ணாமலை அவர்களுக்கு செல்வாக்கு அங்க இருக்கு. பட் என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி அவர் இன்னும் பெருசா அகாமடேட் பண்ணல, அவருக்கு முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கல. எப்படி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு கவர்னர் போஸ்ட் கொடுத்தாங்க, முருகன் அவர்களுக்கு மினிஸ்டர் பதவி கொடுத்தாங்க, அந்த மாதிரி பெரிய லெவல்ல அவர் அகாமடேட் பண்ணல. பொலிட்டிக்ஸ்ல என்ன ஆகும்னா, அதுவும் பிஜேபி மாதிரியான பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட நீங்க அசோசியேட் ஆயிருக்கும் போது தமிழ்நாடு அவங்களோட ப்ரையாரிட்டி கிடையாது. அவங்களுக்கு ஏகப்பட்ட கன்சர்ன்ஸ் இருக்கும் இந்தியா ஃபுல்லா. இந்தியான்றது பெரிய ஒரு நாடு, தமிழ்நாடுன்றது ஒரு ஸ்டேட் தான், அதுவும் முக்கியமான ஸ்டேட் கிடையாது பிஜேபி பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து பார்க்கும்போது. ஸோ அவங்களோட ப்ரையாரிட்டி ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டை ஏதோ கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றாங்க, நாளைக்கு அந்த ஃபோக்கஸை வேற எங்கேயாவது திருப்பிட்டாங்கன்னா பிஜேபியும் மறந்துடுவாங்க, தமிழ்நாடு பிஜேபியும் மறந்துடுவாங்க, அண்ணாமலையும் மறந்துடுவாங்க அவங்க. ஸோ அதனால இன்னைக்கு அவருக்கு அஃப்கோர்ஸ் ஒரு நல்ல லெவரேஜ் இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி தொண்டர்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு. பட் ஒண்ணு அவர் பெருசா அகாமடேட் பண்ணப்படல. ரெண்டாவது இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா மேபி அவரை மறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பட் நமக்கு தெரியல, மேபி பெரிய பிளான்ஸா வச்சிருக்கலாம் பிஜேபியை பொறுத்தளவு. ஏன்னா அவரோட பீரியட்ல நல்லா வளர்ந்துருக்காங்க பிஜேபி. அந்த வகையில மேபி ஃபியூச்சர்ல பிளான்ஸும் வச்சிருக்கலாம், நமக்கு பெருசா தெரியல. ஆனா ஒண்ணு என்னன்னா, நயினார் நாகேந்திரன் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் இதை ரசிக்க மாட்டார். ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு தொண்டர்கள் மத்தியில, ரெண்டாவது கட்சிக்குள்ளேயும் அவருக்கு ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, மூணாவது அவர் தன்னிச்சையாவும் அவரு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அறிக்கைகள் விடுறதா இருக்கலாம், பிரஸ் மீட் நடத்துறதா இருக்கலாம், இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தலைவரா இருக்கும்போது அவரை சேலஞ்ச் பண்றதுக்கு யாருமே இல்லை. தமிழ்நாடு பாஜகவோட சிங்கிள் வாய்ஸா அவரு தென்பட்டார். ஸோ அவர் மட்டும்தான் பேசுவார் அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. அது ஒரு நல்ல ஒரு விஷயமும் கூட தான். ஒரு சென்ட்ரலைஸ்டான ஒரு அப்ரோச் இருக்கிறது நல்ல விஷயம்தான். யாராவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒருத்தவங்களும் பேச பேச புது புது கான்ட்ரவர்சி நடக்கும். ஸோ ஒரு பெரிய டைவர்ஷன் இருக்கும். அந்த வகையில அண்ணாமலை அவர்கள் பவரை ஃபுல்லா சென்ட்ரலைஸ் பண்ணார். ஆனா இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா எல்லா சைட்லயும் எல்லாரும் பேசுறாங்க. ஒரு சைடுல அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு, இன்னொரு சைடுல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுறாங்க, இன்னொரு சைடுல முருகன் பேசுறாரு, ஹெச் ராஜா பேசுறாரு, எல்லாரும் ஒவ்வொரு சைடுல பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்களை போலவே நயினார் நாகேந்திரன் அவர்களும் பவரை சென்ட்ரலைஸ் பண்ணணும்னு அவரு யோசிப்பார். பிளஸ் அவர் வந்து ஒரு நல்ல சீசன் பொலிட்டிஷியனும் கூட. பொலிட்டிஷியன்ஸை பொறுத்தளவுல, ஒரு ப்ராப்பர் பொலிட்டிஷியனை பொறுத்தளவுல அண்ணாமலை அவர்களை மாதிரி அதிரடியாலாம் காய் நகர்த்த மாட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தோடனே அதிரடியா சில விஷயங்கள் பண்ணி எடுத்து பவர் கன்சாலிடேட் பண்ணார் இல்லையா, அப்படி பண்ண மாட்டாங்க. பொலிட்டிஷியன் ஸ்லோவா பேக்ரவுண்ட்ல கேம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா பவரை வந்து கன்சாலிடேட் பண்ணி கொண்டு வருவாங்க. அப்படி பண்ணும்போது அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்படவும் வாய்ப்பு இருக்கு. சோ அண்ணாமலை அவர்கள் ஒரு சைட்ல ஒரு பவர் சென்டரா செயல்பட்டு இருக்காரு இல்லையா, அதை டெஃபினட்டா நயினார் நாகேந்திரன் ரசிக்க மாட்டார். நம்ம கைக்கு கீழே எல்லா பவரையும் கொண்டு வரணும்னு அவர் முயற்சி பண்ணுவார், அதை பண்ணிட்டு தான் இருப்பார். அது அந்த கேம் ஆடவும் அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் ப்ராப்பர் பொலிட்டிஷியன் அவரு.
Amit Shah அவர்கள் வந்து என்னுடைய எண்ணம் ஃபுல்லாவே வந்து தமிழ்நாடு மேலதான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரீசெண்டாக இது ரெண்டாவது முறைய ரெண்டாவது முறையாக வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ Amit Shah அவர்களுடைய பார்வை அப்படின்றது ரொம்ப தீவிரமாக தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வீழ்த்தணும், பாஜக ஆட்சி மலரணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்களோ? இது இருபத்தி ஒன்பதுக்கான அந்த வேலைப்பாடு ஆரம்பிச்சிருக்காங்களோ, எப்படி பாக்குறீங்க?
என்ன பொறுத்தளவுல பாஜகவுக்கு தமிழர்கள் மேலேயும் சரி தமிழ் மொழி மேலேயும் சரி பெரிய அக்கறைலாம் கிடையாது. இன்ஃபேக்ட் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு கூட தமிழ் மொழி மேலேயோ தமிழ் மக்கள் மேலேயோ பெரிய அக்கறை இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ன்னு வரும்போது அவங்களுக்கு தேவைப்பட்டா தமிழை யூஸ் பண்ணுவாங்க, தேவைப்படலைன்னா தமிழை சைலண்டா ஓரமா வச்சிருவாங்க. தமிழ் மக்களுக்கு தமிழ் மொழி மேல பெரிய பற்று இருக்கு. தமிழ் அப்படின்ற கான்செப்ட் வந்து தமிழ்நாட்டுல செல் ஆகும். ஸோ அதனால தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது Amit Shah அவர்கள் இந்த விஷயத்த பேசுறாரு. இன்ஃபேக்ட் நான் எப்படி பாக்குறேன்னா அவங்களுக்கு தமிழர்கள் மேல ஒரு சின்ன வெறுப்பு இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் ஒடிசால பேசும்போது பாண்டியன் அவர்களை பத்தி எல்லாம் பேசும்போதெல்லாம் ரொம்ப காட்டமான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் அவர் பேசினாரு. ஒரு தமிழன் உங்களை ஆட்சி பண்ணலாமான்ற மாதிரிலாம் பேசினாரு. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். ஏன் தமிழர்கள் வந்து ஒடிசால ஆட்சி பண்ணக்கூடாதா? அப்கோர்ஸ் நீங்க இப்ப ஜனநாயக பூர்வமா அதை அணுகிருக்கலாம். எலெக்ட் பண்ணப்படாத ஒரு நபர் இங்க அதிகப்படியான இன்ஃபுளுன்ஸோட இருக்கார், அது தவறு நீங்க சொல்லலாம். ஆனா இங்க தமிழன்ற விஷயம்லாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. யாரா இருந்தாலும் எலெக்ட் பண்ணப்படாத ஒரு நபர் அங்க இன்ஃபுளுன்ஷியலா இருக்காருன்னா அது தப்பு தான்.
அப்புறம் என்ன இந்தியன் கிடக்குது, ஒரே நாடு கிடக்குது.
ஆமா ஆமா சோ அதனால தமிழர்கள் அங்க எக்ஸ்பேண்ட் ஆகி போறது அவங்க விரும்பல இல்லையா? அதனால ஆஹ் பெரிய தமிழ் மொழி மேலாம் அவங்களுக்கு பற்று இருக்கான்னா நான் பார்க்கல. அவங்க அரசியல் பண்றதுக்கு மொழியை யூஸ் பண்றாங்க. இன்னொன்னு, தமிழ் மொழியை பத்தி பேசும்போதும் தமிழ் அரசியலை கையில் எடுக்கிறாங்களே, அதுல ரெண்டு வகையா இருக்கு. ஒண்ணு என்டிகே மாதிரியான தமிழ் அரசியல் பேசுவாங்க. அவங்க வெறும் மொழியை மட்டும் கையில் எடுக்க மாட்டாங்க, தமிழர்களுக்கான அரசியலையும் அவங்க முன்வைப்பாங்க. தமிழர் நலன் என்ன, தமிழர்களோட எதிரி யாரு, எப்படி தமிழர்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போலாம்னு அவங்க ஒரு அரசியலை முன்வைப்பாங்க. அதுல சிக்கல்கள் இருக்கலாம், நல்ல விஷயங்கள் இருக்கலாம், அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா மொழியை மட்டுமே வைத்து அவங்க அரசியல் பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னொரு குரூப் பார்த்தோம்னா மொழி பற்று பயங்கரமா பேசுவாங்க, நல்லா அழகா தமிழ் பேசுவாங்க, தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுவாங்க. ஆனா அவங்களோட அரசியல் பார்த்தோம்னா தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியலா இருக்கும். சோ இன்னைக்கு நான் தமிழ் மொழியை ரொம்ப அழகா பேசுறேன், தமிழ் மொழியோட செழுமை குறித்தும் தமிழ் மொழி எவ்வளவு முக்கியம்லாம் பேசிட்டு, ஆனா தமிழ் மக்களுக்கு எதிரான அரசியல் முன் வச்சேன்னா அது போலித்தனம் இல்லையா? சோ ஏறக்குறைய நான் பாஜகவோட அரசியல்னு அப்படிதான் பாக்குறேன். பாஜக வந்து தமிழர்களுக்கான அரசியல்னு வரும்போது தமிழர்களுக்கு எதிரான அரசியல் தான் அவங்க கையில் எடுப்பாங்க. டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இது எல்லாமே தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு அரசியல் தான். ஆனா தமிழ் மொழின்னு வரும்போது மொழி பற்ற காட்டுவாங்க. அது பாஜக தலைவர்களாகவும் இருக்கலாம், பாஜக தொண்டர்களாகவும் இருக்கலாம். மொழி பற்றுன்னு வரும்போது அவங்க மொழி பற்ற நல்லா வெளிப்படுத்துவாங்க, தமிழ் மொழியில நல்லா சிறந்த புலமையோட இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க பண்ற அரசியல்னு பார்த்தோம்னா அது தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியலா தான் இருக்கும். பேசிக்கலி பாஜகவால தமிழர்களுக்கு ஃபேவரான அரசியல் பண்ணவே முடியாது. ஏன்னா இப்ப பாஜகவோட பொலிட்டிக்ஸ் எதை பேஸ் பண்ணியிருக்கு? நார்த்தை பேஸ் பண்ணியிருக்கு. அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி நார்த்ல தான் இருக்காங்க. அப்ப ஹிந்தி, ஹிந்துத்துவா இந்த அரசியல் தான் அவங்களுக்கு கையில எடுக்க முடியும். பாஜக நினைத்தாலும் தமிழர்களுக்கு ஃபேவரா ஃபேவரபிளான ஒரு அரசியலை கையில் எடுக்க முடியாது. ஏன்னா தமிழர்கள் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டான ஒரு மக்களா இருக்காங்க. நீங்க தமிழர்களுக்கான அரசியலை கையில எடுத்தீங்கன்னா அங்க நீங்க அடிபட்டு போயிருவீங்க. ஸோ அதனால நீங்க நேச்சுரலா நார்த்தை ஃபோக்கஸ் பண்ணும்போது, அவங்கள நம்பி இருக்கும்போது இவங்களுக்கு எதிரான அரசியலை தான் கையில் எடுத்து ஆகணும். ஸோ அதனால Amit Shah அவர்கள் மொழியை கையில் எடுக்கிறதெல்லாம் அது அது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். ஒரு ஜஸ்ட் ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ண தான் ட்ரை பண்றாங்க. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டுல அது எடுபடவும் செய்யாது, தமிழ் மக்களுக்கு அது நல்லா தெரியவும் செய்யும். பட் இருந்தாலும் அவங்க பண்ணிதான் ஆகணும், அதனால அவங்க பண்றாங்க.
Amit Shah அவர்களை வந்து ராமதாஸ் அவர்களோ அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களோ மீட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. ஆனா ரெண்டு பேருமே வந்து Amit Shah அவர்களை மீட் பண்ணல. ஓரளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வர Amit Shah அவர்கள் முயற்சி பண்ணுவாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அதனால குருமூர்த்தி முன்னாடியே மீட் பண்ணாரு அப்படின்லாம் சொன்னாங்க. சோ இந்த சந்திப்பு நடக்காம போயிருக்கு. இந்த பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு எப்பொழுது வரும் அப்படின்னு பாக்குறீங்க பாமக பிரச்சனை?
ஒண்ணு, நம்ம Amit Shah அவர்கள் இந்த பயணத்தை ஹேண்டில் பண்ண விதத்தை பார்க்கும்போது ஃபோக்கஸ் கொடுக்கறது அவங்க பாஜகவுக்கு தான் கொடுக்குறாங்க. பாஜகவை வளர்க்கறது, பாஜகவை எஸ்டாப்ளிஷ் பண்றது அப்படின்ற மாதிரி பிரைமரி ஃபோக்கஸ் பாஜகவுக்கு தான் கொடுக்கப்படுது. ஸோ அந்த வகையில தான் அவர் அக்ரஸிவான ஹிந்துத்துவா பாலிடிக்ஸை கையில் எடுக்கிறாரு. அது போக கூட்டணி ஆட்சி நடக்கும்னு சொல்றாரு. ஸோ எல்லாமே ஃபோக்கஸ் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா பாஜக, பாஜக, பாஜக தான். கூட்டணியை உள்ள கொண்டு வர்றது, கூட்டணி கட்சிகள் தலைவர்களோட பேசுறது, பேச்சுவார்த்தை நடத்துறது, அதுக்கு அவங்க ஃபோக்கஸ் கொடுக்கல. ஸோ இந்த மீட்டிங்கோட ஃபோக்கஸ் வந்து வேற ஒரு டைரக்ஷன்ல இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ரெண்டாவது, பிஎம்கேவை பொறுத்தளவுல எப்படி அவங்க உள்ள வந்துருவாங்க. ஏதோ ஒரு வகையில சண்டைலாம் போட்டாலும் இப்ப சண்டை கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. ஏதோ ஒரு பாயிண்ட்ல அவங்க இந்த அலையன்ஸ்குள்ள தான் வருவாங்க. ஸோ Amit Shah அவர்கள் இறங்கி இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டெஃபினட்டா பாமகவுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? ஸோ பாமக அப்படின்ற கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கட்சியோட நலன் நலன் நலன்ல இருந்து அவங்க செயல்படுவாங்க. ஸோ அந்த கட்சிக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. தனியா போக முடியாது, டிவிகேவோட போக முடியாது, DMK வோட போக முடியாது. ஸோ ADMK தான் ஒரே இருக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். ஸோ கண்டிப்பா இங்க வந்துதான் ஆவாங்க. ஸோ அதனால பெரிய பிரச்சனையா நான் பார்க்கல. பட் இதுவும் முக்கியமான ஒரு கேள்விதான். ஆஹ் Amit Shah அவரோட ஃபோக்கஸ் பார்த்தோம்னா இந்த பயணத்தை பொறுத்தளவுல பிஜேபியை எப்படி நம்ம வளர்க்கலாம் அப்படின்றத ஒட்டி தான் அவரோட இந்த பயணம் வந்து அமைஞ்சிருக்கு.
தேமுதிக இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து அதிமுக கூட்டணியில இல்லைன்னு நாங்க சொல்லவே கிடையாது. ஆஹ் பிறந்தநாள் வாழ்த்து சில வாழ்த்துக்கள்லாம் சொல்றது வந்து ஒரு மரபு தான். அது போலதான் வந்து திமுக பொதுக்குழுல இரங்கல் செய்தி சொன்னாங்க, இரங்கல் தீர்மானம் சொன்னாங்க விஜயகாந்த் அவர்களுக்கு, அதுக்கு நன்றி சொன்னோம். மற்றபடி நாங்க வந்து அதிமுக கூட்டணியில இருந்து வெளியேறிட்டோம், மற்ற கூட்டணியில போய் சேர போறோம் அப்படின்றது கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ தேமுதிகவுக்கும் வேற ஆப்ஷன் இல்லை, அதிமுக மட்டும் தான் ஆப்ஷனா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தேமுதிகவுக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது. தேமுதிகவை அகாமடேட் பண்றதால திமுகவுக்கு சில லாபங்கள் இருக்கு. ஒண்ணு, பிஎம்கே மாதிரி தேமுதிகவுக்கு நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது, அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரெண்டாவது, தேமுதிகவை உள்ள கொண்டு வந்தாச்சுன்னா பிறமொழியாளர்களை உள்ள கொண்டு வர்றதுக்கு, அந்த ஓட்ஸை உள்ள கொண்டு வர்றதுக்கு தேமுதிக ஒரு கேட்டலிஸ்டா இருப்பாங்க. தேமுதிகவுக்கு பெரிய ஓட் பேஸ் இல்ல, பட் தேமுதிகவை வச்சு நீங்க மற்ற பிறமொழியாளர்களோட வாக்குகளை உள்ள கொஞ்சம் கொண்டு வர முடியும், அதுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா இருப்பாங்க. பட் அது கூட தேவையில்லைன்னு பாக்குறேன். ஏன்னா இப்ப பிறமொழியாளர்கள் நல்லா சாலிடா அவங்க திமுக தான் கன்சாலிடேட்டா இருக்காங்க. இப்ப என்டிகே எல்லாம் வளரும் போது நேச்சுரலா அவங்க DMK சைடு தான் போவாங்க. ஸோ அந்த வேலையை பார்க்க கூட தேமுதிக பெருசா தேவையில்லை. பட் ஒரு சின்ன ஒரு ரோல் அவங்க பிளே பண்ணலாம். பட் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா, தேமுதிக ஒண்ணு பெருசா டிமாண்ட் பண்ணுவாங்க, ரெண்டாவது அவங்கள உள்ள அகாமடேட் பண்றதுக்கான ஸ்பேஸும் திமுகல இல்லை. சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, இந்த தடவை திமுக இன்னும் அக்ரெசிவா நிறைய சீட்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயங்களும் பரவலா பேசப்படுது. ஸோ கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கக்கூடிய அந்த சீட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு திமுக கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய சீட்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தேமுதிக அகாமடேட் பண்றது இன்னும் கஷ்டமான ஒரு காரியம். ஸோ அதனால அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது தேமுதிகவுக்கும் ஒரே ஆப்ஷன் தான், அவங்களுக்கும் பாஜக அதிமுகவோட தான் போய் ஆகணும். ஸோ அவங்களுக்கும் பெரிய ஆப்ஷன் இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து குறைவான சீட்டு கொடுத்தாலும் அவங்க வந்து கோச்சிக்கிட்டு வெளியே போவதற்கான எந்த வாய்ப்புகளும் கிடையாது இல்லையா?
ஆமா, அவங்களுக்கும் ஆப்ஷன் இல்லை.
அந்த ஆப்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தான் சீட்டை குறைக்கிறாங்களோ தேமுதி திமுக.
உண்மை அதுதான். இப்ப என்னன்னா, நெகோசியேட் பண்ணக்கூடிய இடத்துல கம்யூனிஸ்டுகளோ விசிகேவோ காங்கிரஸ் பார்ட்டியோ எம்டிஎம்கேவோ இல்ல. விசிகே ஓரளவுக்கு ஸ்ட்ராங் ஆகாங்கன்னு வச்சுப்போம். ஆனா இப்ப கம்யூனிஸ்டுகள் தான் ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. அதே மாதிரிதான் எம்டிஎம்கே ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. காங்கிரஸ் பார்ட்டிக்கு DMK ரொம்ப தேவை. அப்படி இருக்கும்போது அவங்களோட அந்த பார்கெய்னிங் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியா இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது. ரெண்டாவது, பாஜக இப்ப அதிமுகவோட போய் சேர்ந்துட்டாங்க. இவ்வளவு நாளா நீங்க பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணிருக்கீங்க, பாஜக ஒரு பாசிச கட்சின்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப உங்களுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? நீங்க அதிமுக கிட்ட போவே முடியாது. உங்களுக்கு அதே மாதிரி ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டும் உருவாக்க முடியாது. அது பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆயிருக்கு. மக்கள் நல கூட்டணியை மக்கள் ஏற்கனவே பார்த்துட்டாங்க, இன்னொரு தடவை மக்கள் ஏமாற மாட்டாங்க.
டிவிகே பக்கம் வர மாட்டாங்களா?
டிவிகே பக்கமும் நீங்க போக முடியாது. டிவிகேனால உங்களுக்கு என்ன பெருசா செஞ்சிட முடியும், அந்த சைடும் நீங்க போக முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது DMK தான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன். ஸோ DMK சில சீட்ஸை கம்மி பண்ணா கூட பெருசா ஒன்றும் உங்களால நெகோஷியேட் பண்ண முடியாது. ஆனா DMK ரொம்ப கம்மிலாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அதை நான் சொல்றேன்னா, DMK பொறுத்தளவுல இந்த சிறிய கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அவங்க ஏற்படுத்தணும். இந்த சிறிய கட்சிகள் ரொம்ப பலவீனப்பட்டு போயிட்டாங்க. எம்டிஎம்கே எல்லாம் ரொம்ப வீக் ஆயிட்டாங்க, காங்கிரஸும் வீக் ஆயிட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்க நிறைய சீட்ஸ் கொடுத்தாதான் இவங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்க எலெக்ஷனுக்கு போகும்போது நீங்க மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரியான இமேஜ் மெயின்டைன் பண்ணா பத்தாது, உங்க கூட கூடிய கூட்டணி கட்சிகளும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை நீங்க ஏற்படுத்தணும். சோ அவங்கள பலவீனப்படுத்துற மாதிரி, அவங்க பலவீனப்பட்ட மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படக்கூடிய அந்த செயல்களை நீங்க செய்ய முடியாது. சோ அதனால ரொம்ப ஒன்றும் அக்ரெசிவா நெகோஷியேட் பண்ண மாட்டாங்க. பட் கொஞ்சம் மேபி ஸ்குவீஸ் பண்ணி ஒன்னு ரெண்டு சீட்ஸ் மேபி சில இடங்களை எடுக்க வாய்ப்பு இருக்கு.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.